என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? பேக், சரி, பேக் வச்சுக்கோ, நான் போறேன்.
பாரு.
என்ன, எங்க கிளம்பிட்ட?
நான் சொல்லணும்னு அவசியமா?
என்னடி நைட்டி எல்லாம் எடுத்து வச்சுனுக்கிற? லலிதா. ஏய், பேக்ல எல்லாம் ட்ரெஸ் எடுத்து வச்சுனுக்கிற? உன்கிட்ட தான் கேட்டுன்னு இருக்கேன்.
என்ன?
என்னத்துக்கு பேக்?
ஊருக்கு போறேன்.
ஊருக்கு போறியா?
ஆமா.
என்ன விட்டு எங்க நீ ஊருக்கு போற?
என்ன, உன்னை விட்டு எங்கேயும் போக கூடாது? அவங்க கூடயே முட்டை விட்டுன்னு இருக்கணுமா?
நீ முட்டை விடுறதுக்கு நீ என்ன கோழியா முட்டை விடுறதுக்கு? நேத்துக்கு இப்போ எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுனுக்கிற, தெரியலையே எனக்கு. எந்த ஊருக்கு போக போற?
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உங்க அம்மா வீட்டுக்கு போக போறியா? என்னடி புதுசா அம்மா வீட்டுக்கெல்லாம் சொல்லுன்னு இருக்க? ஏய், என்ன புதுசா அம்மா வீட்டுலாம் சொல்லுங்கிற? என்ன? உன்கிட்ட தான் கேட்டுன்னு இருக்கேன்.
சொல்லணும்னு அவசியமா? நான் போறேன்னா இப்போ போயிட்டு வர போறேன். போன் கையில வச்சுக்குவா.
சரி, நீ போ, குழந்தைய விட்டு போ.
குழந்தைய விட்டு போனா நீ சொல்லக்கூடாது. உனக்கும் உரிமை இருக்குது, எனக்கும் உரிமை இருக்குது குழந்தை மேல.
சரி, நீ கிளம்புறியா?
ஆமா சொல்லு, பாய் சொல்லு.
ஆ, அப்பா விட்டு போற?
ஆமா.
தங்கம், அப்பா விட்டு போறடி தங்கம்.
ஆமா.
மா, மா, இங்க பாரு, இவ பேக் எல்லாம் எடுத்து வச்சுன்னு எங்க போறா?
என்னத்துக்கு?
ஃபங்க்ஷனுக்கு போறேன்.
எங்க ஃபங்க்ஷனுக்கு?
அம்மா வீட்டுக்கு, சென்னைக்கு.
எந்த அம்மா வீட்டுக்கு? இதுதான் அம்மா வீடு.
எங்க அம்மா வீட்டுக்கு.
உங்க அம்மா வீடு. நான் அப்ப நான் அம்மா இல்லையா உனக்கு?
நீங்களும் தான் அம்மா, நான் இல்லைன்னு சொல்ல. ஃபங்க்ஷன், அதனால போயிட்டு வரலான்னு கிளம்புறேன்.
இதுதான் நம்ம அம்மா வீடு. இப்ப திடீர்னு நான் எந்த அம்மா வீடு வந்துச்சு உனக்கு?
சென்னைக்கு போறேம்மா, போயிட்டு வரேன் ஃபங்க்ஷன்.
சொல்லாத கொள்ளாத போறேன் கிளம்பி உன்
ஏன் சொல்லிட்டு தான் போகணுமா?
ஆமா, வீட்டுல என்ன தெரியுமா?
சரி இரு, இத்தனை நாளா என்ன உனக்கு? இத்தனை நாளா இப்போ போனும் பண்ணல, திடீர்னு என்ன உனக்கு அம்மா வீடு? யாருமே உனக்கு போனும் பண்ணல.
மெசேஜ் வருது.
மெசேஜ் வருதா?
என்ன
என்ன திடீர்னு உனக்கு? என்ன? இப்ப நீ அங்க போய், ஏய், என்னை விட்டு நீ எப்படி போற?
என்ன?
நான் இருக்கிறேன்ல இப்போ.
வீட்டுல குழந்தை இருக்கிறான், குழந்தை தூக்கின்னு உன் பாட்டுக்கு குழந்தை தூக்கின்னு போறேன்.
அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
சொல்லிட்டேன், அப்பா கிட்ட சொல்லிட்டேன், போறேன்னு சொன்னேன். ஆனா எங்க போறேன்னு சொல்லல.
வா, வா, தங்கம் வா, தங்கம் வா, உங்க அம்மா வா.
அவங்க அம்மா போறன்றனால அவளும் போறா.
நானா வரமாட்டா கேட்டா?
சரி, நான்
என்னத்துக்கு திடீர்னு என்னத்துக்கு நீ போயினுக்கிற?
போயிட்டு வரேன்.
ஃபங்க்ஷன் அதனால போறேன். போக கூடாதா? இங்கே தான் இருக்கணுமா? இங்க ஒண்ணு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போறேன்ல, எங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போக கூடாதா?
அப்போ என்னை எப்படி பார்த்துப்ப? நான் டாய்லெட்டுக்கு பாத்ரூம்க்கெல்லாம் என்னை யார் இட்டுன்னு போவாங்க?
நான் வரேன், 2 நாள் கழிச்சு வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
2 நாளைக்கு சாப்பிடாத, ஆய் போவாத, மூஞ்ச காவாத, சூத்த காவாத உக்காந்துரு.
நான் ஒரு 2 நாளைக்கு சாப்பிட வேணாம், ஆகி போவேணாம், மூஞ்ச கழுவ வேணாம்லாம் சொல்ல.
ஆ, அது எப்படி இருந்துக்குவானா?
அவர் இருந்துக்கு வர, அதனால தான் நான் சொல்லிட்டு போறேன்.
2 நாளைக்கு எப்படி?
போட்டு நான் காரை போட்டு அடிச்சுக்குவானா?
அதெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டோம், சிமெண்ட் எல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டோம். அதுக்குன்னு நான் எங்கேயும் போக கூடாது, இங்கேயே தான் இருக்கணுமா?
ஏய், அவன் சூழ்நிலை எப்படின்னு தெரியுது. போறன்றியே, இதெல்லாம் தகுமா? இதெல்லாம் நியாயமா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் கிளம்புறேன்.
சரி, என்ன ஃபங்க்ஷனுன்னு சொல்றியா இல்லை ஆஹாமா, இப்போ ஃபங்க்ஷனுன்னு சொல்.
சரி சொன்னியா எனக்கு? இது ஃபங்க்ஷனுன்ற துணி என்ன மானாவாரியா வச்சுனுக்கிற எத்தனை
ஃபங்க்ஷனுக்கு பாருமா, நைட்டி ட்ரெஸ்ஸுங்க எவ்வளோ
நைட்டுக்கு
ஆமா, 2 நாளைக்கு நைட்ல அங்க போடணும்ல, அதனால.
2 நாளைக்கு நைட்ல போடணுமா?
நீங்க அதெல்லாம் திறந்து பாக்காதீங்க. அதெல்லாம் ஏன் திறந்து பாக்குறீங்க?
அது என்னத்துக்கு இவ்வளோ துணிலாம்?
நீங்க வச்சிருக்கிறத நான் அப்படி திறந்து பாக்குறேன்னா?
நம்ம ஊடாகி போச்சு. என்னடா இவ திறந்து பார்க்கக்கூடாதுன்னா?
நம்ம ஊடா இருந்தா திறந்து பார்க்கணுமா?
ஆமா, நீ எல்லாத்தையும் சுட்டின்னு போய் என்னண்ணா?
என்ன எத்தனை போறேன்னு கூட கேட்கக்கூடாதா?
பார்க்க கூடாது, கேட்கக்கூடாது.
நான் கலர் பார்க்கல, ட்ரெஸ் எத்தனை ட்ரெஸ்ஸுன்னு பார்க்குறேன், நான் எதுவும் பார்க்கல.
அது நீ 2 நாளைக்கு எத்தனை போகல, நீ எத்தனை போறத பார்த்தா நிரந்தரமா அங்கேயே இருக்கிற மாதிரி எத்தனை போறிய?
இப்ப ஏன் நிரந்தரமா அங்கேயே இருக்க சொல்றியா? சொல்லி இருந்துடுறேன். உன் ஆசையா நான் கேட்டுக்கணும்.
ஓ, எனக்கு வேற ஆசையா?
ம்.
மா இப்போ அது இல்லை.
இவன் என்னவோ முடிவு எடுத்துட்டு தான் பேசினுக்கிறாடா.
ஆமா, இப்போ
இவன் முடிவு எடுத்துட்டு இருக்கிறா.
என்ன பிரச்சனை
அதான் பாப்பா உனக்கு பிரச்சனை.
ஆமா, என்னதான் பிரச்சனை? என்ன பண்ண சொல்றீங்க? எல்லாமே நான் தான் செஞ்சுருக்கிறேன். காலையில எழுந்து துணி துவைக்கிறதுல இருந்து, சாமான் கழுவுறதுல இருந்து, வீட்டுல வேலை செய்யறதுல, அப்பா ஏதோ வராரு, அவருக்கு சாப்பாடு போடணும்னா கூட நான் தான் போட்டு கொடுக்குறேன். நீங்க போட மாட்டீங்க. எதுனா ஒண்ணு நீங்க செய்றீங்களா?
நான் செய்யறதே இல்லை.
அவர் எதுனா கூப்பிட்டா கூட அது கூட லலிதா வாடுறீங்க. குழந்தை எதுனா அழுதா லலிதா வாடுறீங்க. எல்லா வீட்லயும் இப்படியா இருக்கிறாங்க மாமியாருங்க?
ஆ, நீ ஒண்டிதான் நான் வேலை செய்யற, வேலை வேலை பொம்பளைங்க வேலையை செய்யறதில்ல.
நீங்க ஒண்டிதான் இப்படி இருக்கிறீங்க. எல்லாமே என்னையே செய்ய சொல்றீங்க. கடைக்கு போனேன்னா கூட என்ன யாருன்னா வந்தா கூட லலிதா.
ஆமா, நீ செய்யறன்னா அப்போ நான் செய்துன்னு இருந்தேன். ஏதோ நீ வந்துட்ட, அவனை பார்த்துக்கிற, குழந்தைய பார்த்துக்கிற, எல்லா வேலையும் பார்த்துக்கிற, சுற்றிக்கிறிய, எல்லா வேலையும் செய்து எல்லாரும் பொறுப்பாக செய்துக்கிறேன்னு உங்ககிட்ட ஒப்படைச்சேன். நீ என்னன்னா இந்த மாதிரி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? உண்மை நானே செய்துக்கிறேன் ஆட்டோ. நீ என்ன
செய்யறேன்ட்டாங்கல்ல, அப்ப வீட்டுல இரு, நீ ஒன்றும் போக தேவையில்ல.
நான் போயிட்டு வரேன், 2 நாளைக்கு இருந்துட்டு வரேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நான் 2 நாளைக்கு அங்க இருந்துட்டு வரேன். எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும். நாங்க போய் இருந்துட்டு வரேன்.
ஒரு குடும்பம்னு வந்துட்டா வீட்டில் வீட்டுக்காரனை, மாமியாரை, மாமனாரை, குடும்ப பொறுப்பு நீ தான் ஏற்றுன்னு செய்யணும் பாப்பா. இதுக்கெல்லாம் வந்து எனக்கு கஷ்டம்னா நான் நீ என்னால் முடியலையா சொல்லு, நான் செய்துன்னு இருக்கிறேன்.
எப்ப எங்க கால 5 வருஷமா நானே தான், 5-6 வருஷமா நானே தான் செஞ்சுன்னுக்கிறேன்.
அதுக்கு ஏம்மா அப்படி சொல்லிட்டா எப்படி பாப்பா? என்னால் முடியலம்மா, என்னால் செய்ய முடியலம்மான்னு சொல்லி நான் பார்த்துன்னு இருந்திருப்பேன்ல.
ஏய், இப்போ என்ன, இப்போ நீ வேலை செய்யறதுனா தானே?
அதுக்குன்னு ஒரு பொண்ணு வந்துட்டா வேலை செஞ்சாதான் வீட்டுல சோறு போடுவீங்களா?
குடும்ப பொறுப்பு நீ எடுத்துக்கினே சரி, ஏதோ நம்ம பொண்ணாச்சே எல்லாம் செய்கிறாளேன்னு நான்
இப்போ
நான் போறேன், நான் கிளம்புறேன்.
கம்முன்னு இருந்தேன். என்னடா இவா?
என்ன இப்போ போயினே இருக்கிறா?
செருப்பு.
என்ன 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 பேக் கொடு, பேக் கொடு.
வரேன் வரேன், இருங்க.
நீ பேக்கை கொடு, பேக் கொடு, பேக் கொடு. செருப்பு வேற போட்டுன்னு போற, செருப்பு போடாது இப்போ. பேக்கை கொடு. என்ன இந்த பொண்ணு?
நீங்க விடுங்களேன், நீங்க விடுங்களேன்.
ஏய் ஏய், பேக் கொடு, பேக் கொடு, பேக் கொடு.
என்னம்மா அவங்களுக்கு பிரச்சனை?
பரவாயில்ல, நீ குடு, நீ குடா குடா விடா விடா சொல்கிறேன்.
நீங்க விடுங்க ஃபர்ஸ்ட், நீங்க விடுங்க பேக்கை.
நீ விடா, விடு விடு சொல்கிறேன்.
இப்போ பேக் இருந்தா பேக், சரி பேக் வச்சுக்கோங்க, நான் போறேன்.
நீ விட்டுரு விட்டுரு. பாரா, நெக்க குச்சிலாக்கிறாரா இவா. ஹை, நீ பாப்பா கொடு, நீ பாப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சும்மா இது ஒரு ஃப்ராங்க் வீடியோ தான். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி நடக்குது.
யாரும் வந்து லலிதாவை திட்டாதீங்க ஃபர்ஸ்ட்.
எனக்கு என்னதான் திட்டுவீங்க?
சும்மா. ஆ,
ஏன்னா ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி நடக்குதுங்க. அதனால விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவை விட்டுட்டு, என் தங்கத்தை விட்டுட்டு நான் எங்கன்னா போயிடுவேனா?
அது எப்படி போயிட முடியும்? சும்மா அது பேசுறதுக்கே எனக்கு வர மாட்டேங்குது.
நான் ஸ்ரீவாணி பாப்பா கூட அவங்க ஆயா தாத்தா கிட்ட விட்டு போயிடுவேன் நான். ஆனால் மாமா விட்டு போக மாட்டேன். அப்படின்னு நான் அவரை விட்டு போனால் வந்து நான் சொல்லக்கூடாது. அப்படின்னு நான் விட்டு போனால் அது வந்து என் உயிராக தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது.
நல்லா பேச
I love you Nana.
I love you பா. ஆயா,
அந்த மாதிரியெல்லாம் சும்மா அது மாதிரிலாம் நான் இது இல்லை, அது மாதிரி
என்னைக்குமே நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
இது வந்து ஜஸ்ட் ஒரு பிராங்க் வீடியோ தான்.
நடக்கிறதுனால அது மாதிரி.
அதுவும்
ஆனா
ராங் தான்.
வந்து
நிறைய பேர் என்ன திட்டுவீங்க, அது வேணா கன்ஃபார்ம் தெரியுது.
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல டைட்டில் போட்டோடனே எல்லாரையும் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு பிராங்க் வீடியோ. நாங்கள் வந்து ஜாலியாக தான் இருக்கோம்.
அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அவர் எந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறாரு.
எதுக்காகவும் யாருக்காகவும் லலிதா வந்து யாருமே விட்டு கொடுக்க யாருக்காகவும் விட்டு கொடுக்க
லலிதாவை போய் நாங்கள் அனுப்பிடுவோமா? அவ
நான் போக மாட்டேன்.
மாட்டோம்.
எங்கள் வீட்டு குலதெய்வம் மாதிரி இவ தான். எங்கள் வீட்டு பொண்ணு ஆகி போச்சு, நான் எப்படி விட்டு குத்துற முடியும்?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஓகே பாய்.
அப்புறம் அப்புறம் லாஸ்ட்ல வந்து
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
எங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதா?
அப்ப என்னை எப்படி பார்த்துப்ப? நான் டாய்லெட்டுக்கு பாத்ரூம்க்கெல்லாம் என்னை யார் இட்டுன்னு போவாங்க?
நான் வரேன், 2 நாள் கழிச்சு வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
2 நாள் கழிச்சு 2 நாள் ஆய் போவாது இரு, சாப்பிடாது இரு, எதுவும் பண்ணாது இரு. நல்லா 2 நாளாக்கு.
அது நல்லா இருக்கும். இரு இரு. ஆ,
நான் ஒரு 2 நாளைக்கு சாப்பிட வேணாம், ஆகி போவேனா, மூஞ்ச கழுவ வேணாம்லாம் சொல்ல.
ஆ, அது எப்படி இருந்துக்குவானா?
அவர் இருந்துக்கு வர, அதனால தான் நான் சொல்லிட்டு போறேன்.
2 நாளைக்கு எப்படி
போட்டு நான் காரை போட்டு அடிச்சுக்குவானா?
எதனா போட்டு அடிச்சு.
இது
போட்டு யாரை போட்டாச்சு? அவனும் சிரிச்சுன்னு வரான்.
என்ன?
ஆமா. நீங்க பையன் விடுங்களேன். ஓ, விடக்கூடாது. என்ன வீடியோல சிரிச்சுன்னு.
விட்ரி.
குழந்தையெல்லாம் நீங்க அழ வைக்காதீங்க, விடுங்க குழந்தையெல்லாம்.
நீ பாப்பா பாப்பா நீ பாப்பா குடு.
விடுங்க.
மயிறு வாடி.
குழந்தையெல்லாம் அழ வைக்கிற.